ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களுக்கு காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பான் தான். இன்றைக்கு பான் எல்லாருக்கும் பானை சாப்பிட்டு போகக்கூடாது. இன்றைக்கு பான் வேண்டியாச்சு. ஏன்னாடா எனக்கு இன்றைக்கு சரியான வேலை இருக்குது, தூள் வறுக்கிற வேலை இன்றைக்கு. அங்கே பாருங்க, எல்லாம் வாங்கியாச்சு. மிளகா, மல்லி, சீரகங்கள் எல்லாம் மற்றெல்லாம் முள்ளுக்கு இருக்க எடுக்கணும். இப்போ அடுத்த வேலை அதுதான். அதால் பார்த்தீங்கன்னா ஆதலால் இன்றைக்கு எல்லாருக்கும் பான். பார்த்தீங்களா? இதான் காராத்தல் பான், இது அர்ராத்தல் பான்.
கனால் சாப்பிடுறது நல்லா.
ஓ, கேனால் பான் சாப்பிட இல்லை.
கறி இருந்தால் பான் சாப்பிடலாம்.
கறி இருந்தால் பான் தான் சாப்பிடணும். வீட்டு கறி இருந்தா. என்ன கறின்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க, இது நேற்றைய முட்டை கறியை சூடு காட்டி வச்சிருக்கிறேன்.
எது?
சூடு ஆகுது நல்லா. சரிங்களா? எப்படி இருக்கலாம்? ரவுண்டு கட்டி இருந்து தொட்டு சாப்பிட்டு ஓடுங்கடான்னு கொடுத்தாச்சு நண்பர்களே. அதோட சுட சுட டீயும் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு இந்த உள்பான் பிடிக்காது. உள்பானை யாருக்காவது தட்டிடுவேன் நான். தட்டிட்டு இந்த கரப்பானை தான் நான் சாப்பிடுவேன். இப்படி கொதிக்குது பாருங்க அங்கே.
மண் சட்டி.
ஓ, ஆனால் அந்த கரையில் சாப்பிட்றதான் ஒரு சுகம். பார்த்தீங்களா? அண்ணா கொதிக்குது. இப்படி சூட்டோட சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். செம்மையா இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இப்படி பானும் பழங்கறியும் சாப்பிட பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைட்டா.